ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி என்ன விலாக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி செம்மையாக நம்ம வந்து வெள்ளத்தில் நீச்சல் அடிக்க போகிறோம். ஆக்சுவலி இது இப்போ உள்ள மழை கிடையாது, இதுக்கு முன்னாடி பெஞ்ச மழை. இதெல்லாம் என்னோடய ஃபோனில் ஆக்சுவலி ஸ்டோரேஜ் நாங்கள் பண்ணி வச்சுருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. எங்கள் ஊர்லேயும் நாங்கள் இந்த மாதிரி தண்ணி வரும்போது இப்படி தான் நல்லா ஜிங்காலால மாதிரி தண்ணியிலே நீச்சல் அடிப்போம், அப்படி தானே போகிறேன்.
ம்.
ஸோ இதெல்லாம் அதனால் வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால. சரி ஓகே நம்ம வந்து இதை டா இது போட்டுடலாம், ஏன்னா எனக்கு ஸ்டோரேஜ் ரொம்ப நிறைய இருக்கிறதுனால அப்லோட் பண்ண டெலீட் பண்ணி விடுறதுக்காக இதில் இருந்து அப்படியே சேவ் பண்ணியிருக்கலாம். இது எங்கள் ஊர் ஆக்சுவலி, இது நடந்து போகிற இடம், இது எங்கள் வீட்டு பக்கம் தான். பாருங்கள், கிணறு கூட தண்ணியில் எப்படி மூழ்கி கிடக்குதுன்னு. இது வந்து ஆக்சுவலி
ரெண்டுல கோடு.
இது வந்து எங்கள் அக்காவோடைய ஹஸ்பண்ட் வீடு போகிற ரோடு. இங்கெல்லாம் நடந்து போகிற பாதை பாருங்கள். அந்த தாத்தா எப்படி போகிறாங்க. இது ஆக்சுவலி இப்படி நடந்து போகிற அந்த ரோடு போகிற இடம், அவங்க நடந்து போகிறது. இந்த சைடு ஓட தப்பி விழுந்தாலும் மண்டை அடிபடும். எப்படி தைரியமாக அந்த தாத்தா போகிறாங்கன்னு பாருங்கள்.
அண்ணா வீட்டுல காப்பிரைட் வருவது.
இது ஆக்சுவலி நான் சேவ் பண்ணி வச்சுருந்தேன் எங்கள் ஊரில் மழை பெஞ்சப்போ.
குഞ്ഞு இது என்ன ஒரு முத்தினது?
ஸோ ஒரு சின்ன கிளிப்பாக உங்களுக்கு போட்டால் நல்லா இருக்குன்னு நினச்சேன். தாத்தா எவ்வளோ தைரியம், ஏன்னா அவங்க ஊர்னால அவ்வளோ தைரியமாக போகிறாரு.
ஆனா ரொம்ப.
ஸோ இது நான் எடிட்டிங் பண்ணது கிடையாது. யாருக்கிட்டடா நாங்கள் என்ன சென்னையா கன்னியாகுமரி அப்படின்னு இல்லை. ஆக்சுவலி எங்கள் ஊரில் மழை பெஞ்சு நாங்கள் அந்த ஊரில் இல்லைன்னா ஃபுல்லாக சாக்கடை ட்ரைனேஜாக இருக்கும். ஸோ எந்த ஊருனா கொஞ்சம் எங்களுக்கு அப்படி சேஃபாக அப்படி தானே போடுறேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா திற்பரப்பு.
ம்.
நாங்கள் இப்போ தான் திற்பரப்பு போய் வந்தோம். பூர்ணா கண்ணில் அடிச்சுட்டேன். இது வந்து திற்பரப்பு அருவி. ஆக்சுவலி என்னோடய ஃபோனில் இருக்கிறதெல்லாம் வந்து சாங் எல்லாம் ஆட் பண்ணி இருக்கிறதுனால அதுலேருந்து போட்டால் காப்பிரைட் வரும்னு என்னோட அக்கா ஃபோனுக்கு சென்ட் பண்ணி அதுலேருந்து நான் வீடியோ எடுத்து போட்டுட்டு இருக்கேன். பாருங்க மக்களே, என்னோட புத்திசாலித்தனத்தை. இருந்தப்போ நான் இதை வந்து சேவ் பண்ணி வச்சுருந்தேன் இந்த வீடியோஸ் எல்லாம். சரி ஒரு நாளைக்கு போடலாம். இப்போ வந்து ஃபோன் வந்து மெமரி ஸ்டோரேஜ் ஃபுல்லுன்னு காமிக்குதா மெயிலு. ஸோ அதனால எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டேன். இந்த இடத்துல நாங்கள் குளிச்சிருக்கோம் மக்களே. எப்படி தண்ணியாக இருக்குது, இதில் நடந்து போக கூட முடியாது சப்பாத்தில்.
மழையில பாருங்க மக்களே, மழை பொய்யுது, மழை பொய்யுது, மழை பொய்யுது.
சரி உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இதில் என்ன பிளேஸ் உங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்குன்னு மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். பாருங்கள், குடில் கூட பொழிஞ்சு அங்கே போட்டிருந்த பெட்டி கடை அந்த குடில் கூட எப்படி பொழிஞ்சிருக்குன்னு பாருங்க.
இதான் நம்ம குளிக்க போன இடம். இப்ப குளிக்க முடியுமா இங்க? முடியாது. எப்படி நாங்க குளிக்கிறது? இப்படி மழை பெஞ்சா?
சரி ஓகே, இன்னொரு வீடியோ சந்திக்கலாமா? டாட்டாய்.
இதே.